அப்புறம் என்னாச்சுப்பா?
அப்புறம் என்னத்த ஆவதுக்கு, உங்க அம்மிட்ட பேசி புரிய வச்சு ராத்திரி உறங்குன்னு இருக்கேன். உறக்க வரமாட்டுக்கு. பொய் சொல்லுங்கண்ணா உண்மையை சொல்லுங்கண்ணான்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. யாருதான் இப்படி இவ்வளோ ஏத்தி விடுகான்னு தெரியல.
எப்ப அம்மைக்கு மன பிராந்திப்பா, உன் மேல அம்மைக்கு நிறைய பாசம் இருக்கு, அதனாலதான் இப்படிலாம் யோசிக்க தோணுது.
பாசம் கனத்த பாசம், அதுக்குன்னு இப்படியா கண்ணு? எவ கூட என்ன எவ கூட இருந்து கடலை போட்டுட்டு இருக்குதியேன்னு கேட்கா. என்ன பாரு, இந்த வயசுல எனக்கு ஒருத்தி உங்க அம்மையை வச்சு எனக்கு சமாளிக்க முடியல, இன்னும் எவ கூட இருந்து பேசிட்டு இருக்குதுக்கு. கொடுமை காலம். நல்லா தான் இருந்தா ஏன் இப்படி ஆயிட்டான்னு தெரிய மாட்டேங்குவ. சரியா இருக்கு பத்தியா கண்ணு. எல்லாம் இந்த வெளியில கிடக்கால் உள்ள ஒரு நாலு பேர் அவ்வளோ கூட திரியை தான் பிரச்சனை. அது இவள்கிட்ட சொல்லி புரிய வைக்கவும் முடியல, அவ்வளோளும் புரிஞ்சுக்கிட மாட்டுக்காளுவோ. சிறப்பா நமக்கு.
எப்பா மெதுவா பேசுப்பா, திடீர்னு அம்மா எந்திரிச்சு வந்துடாம அதுக்கும் ஓண்டதும் சண்டைக்கு வருவா.
ஆமா கண்ணு, வாயை எடுத்த என்ன எப்பண்டா அறுத்து கிழிச்சு உள்ள புதைக்கலான்ட்டு தெரிய உங்க அத்தாக்காரி. வீட்டில் இந்த மீன் தொட்டி வாங்கி வைக்கணும் கேட்டியா கண்ணு. ஒரே கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி இருந்தாலும் வீட்டில் இப்படிதான் அடியும் சண்டையுமா உழுன்னு நினைக்கேன்.
எப்பா மீன் வாங்காதப்பா, அம்மைக்கு பிடிச்சதா வாங்கு, நாய் வாங்கி கொடு.
எம்மா நாயா? அவளுக்கு நாய் முடி பூனை முடியெல்லாம் பிடிக்காது, சண்டைக்கு வருவா. வேண்ட வேண்ட, மீனே வாங்குவோம், அதுதான் சரிப்படும்.
எப்பா நீ நாய் வாங்காத பூனையும் வாங்காத, அம்மைக்கு ஒரு அழகி வாங்கி கொடுப்பா, அதுதான் சரிப்படும்.
அழகியா போகண்ணு, ஏற்கனவே ஒரு அழகிய வாங்கி விட்டு அதுக்கு அப்படி நோய் வந்து பெரிய இது வீட்டில் சோறு தண்ணி திங்க முடியாம ஆகி போச்சு. மறுபடியும் அதே மாதிரி ஒரு அழகிய வாங்கி விட்டோன்னு வை, வேண்டாம், நமக்கு இந்த மாடு கீடெல்லாம் செட் ஆகாது.
எம்மாடி ஏங்க மாடு வாங்க போறீங்களா வீட்டுக்கு?
கேட்டுட்டால இல்லட்டி இந்த ஒரு மீன் தொட்டி வாங்கி வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், வந்துட்டேன். மாடுலாம் நமக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கேன். மாடை வாங்கி விட்டு என்ன செய்யுதுக்கு?
அதான் நான் பார்த்தேன், மாடு வீட்டுக்கு லட்சுமி. மாடு என்னத்துக்கா அழகியெல்லாம் இருக்கும் போது வீட்டுல எவ்வளவு வருமானம் முடியும், வீடு ஓடி தவந்துட்டு கிடக்கும். இப்ப பாருவா கஞ்சி குடிக்க வக்கு இல்லாம வக்கத்து போய் திரிஞ்சிட்டு கிடக்கும்.
ஏட்டி ஏட்டி போய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கில் போய் விடாத. ஆ உன் மாடு இருக்கும்போது என்ன நல்லா தின்னுக்கிட்டு தூங்கிக்கிட்டுமா கிடந்தோம். வைக்கோல் போடுறதுக்கு கூட வழி இல்லாமல் திரிஞ்சிட்டு இருந்தோம். சரி இருக்கட்டு, ஒரு மாடு ஒன்று பார்ப்போம் சரியா?
உனக்கு வேற மனசே சரியில்லாத மாதிரி இருக்குவில்ல, அதுக்கு தான் ஒரு மீன் தொட்டி வாங்கி விடலாமான்னு நினச்சிட்டு இருந்தேன். உனக்கு என்னவோ மாட்டில் தான் கண்ணு நிற்கிது, ஒரு பசுமாடு வாங்கி விட்டுருவோம்.
என்ன நீங்க சொல்லுவேரு? சத்தியத்துக்குமா? இப்ப வாங்குறதுன்னா ஒரு எண்பது ஒரு லட்சம் ரூபா ஆகுமங்க. எங்க சத்தியமா எனக்கு வாங்கி தர போறேரா? ஏமா அதான் அப்பா வாங்கி தரேன்னு சொல்லுதுல, மறுபடியும் சத்தியம் சத்தியம் சொல்லி இல்லாம ஆக்கிறாத. அப்படிப்பட்ட ஆள் இல்லையா உங்க அப்பா? இப்போ ஏங்க நீர் வாங்காதீங்க, நான் நல்ல மாடா வாங்குதேன், பைசா மட்டும் தாங்குங்க.
தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான்ட்டி அவன்கிட்ட போய் வாங்கலாம். இரி இரி.
இல்லைங்க, வாட்சிக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரு, அவர் நிறைய மாடெல்லாம் விற்பாரு. நான் அழகி மாதிரியே பார்த்து அதே மாதிரி கண்ணு மூக்கு வாயோடி வாங்குங்க, சரியா? பைசா மட்டும் என்கிட்ட தந்துருங்க, நான் போய் ஆச்சிட்டு சொல்லிட்டு வரேன். இன்னைக்கே போய் வாங்கிருவோம்.
பத்திராளி, ஏ பத்திராளி, ஏ இன்னைக்கு வாங்கிட்டியேடி?
என்னங்க அப்ப வாங்க மாட்டேரா? இங்க நீ வாங்குவேன் வாங்க மாட்டேறன்னு தெளிவா சொல்லிடணும். ஆசையை கட்டிட்டு இல்லாம ஆக்கிட கூடாது.
வாங்குவோன்ட்டின்னு கொஞ்சம் பொறுமையாயிரி.
வாங்குவோன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பொறுமை? நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ பேசாம இரியும். ஐயய்யே, எப்ப அம்மைக்கு அவசரத்தை பாரு.
ஐயய்யே, இந்த நடுக்க எடுத்த பையன் உயிரெல்லாம் வாங்கி தொலைவா. நான் நூறு இரநூறுவா மீன் தொட்டியை வாங்கி வச்சிடலான்னு பார்த்தா ஏகன்னு சொன்னாப்புல அது ஒரு எண்பது தொண்ணூறாயிரம் ரூபா கிட்ட போயிருமே. ம், வாயை வேற விட்டுட்டோம். இனி வாங்கி கொடுக்கலன்னா சோத்துல என்னத்தையும் வச்சு தந்துருவா. அச்சோ, சரி பேசாம இருப்போம் கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமாப்பா, நீ பேசாம இருப்பா, அம்மா வாங்கிக்கிட மாட்டா. நான் அப்படி ஆச்சியை கூட்டிட்டு போறேங்க. கண்டிப்பா என்ன இப்ப பத்து நிமிஷத்துல உனக்கு போன் பண்ணி வாங்கிட்டேன் பாப்பாரு. பைசா மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோ.
அட போகண்ணு, நான் ஒரு இரநூறுவாக்கு மீன் தொட்டி வாங்கி நாலு மீனை வாங்கி விட்டுருப்பேன். நீ ஆரம்பிச்சு விட்டது. என்ன செய்யணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் நானே. இப்போ வாங்கிட்டேன்னு போன் பண்ணுவாள அத்தா கறி. சரி, வ- வந்ததுக்கு வாய்ப்புன்னு நினச்சிட்டு என்ன வருதோ தலையில தூக்கி ஏற்றிக்கிட வேண்டியதுதான்.
வேற என்னட்டி போட்டிருக்கானுவோ? சவத்து மூஞ்சிய எப்படி போட்டிருக்கானோ பாரு.
யாச்சி என்ன கமெண்ட் தெரியுமா ஒருத்தன் போட்டிருக்கான். யாச்சி வயசானாலும் உங்க அழகு ஸ்டைலு மாறல, I love யூன்னு போட்டிருக்கான்.
அட வியாதியில போனவளா ஏல, இது எனக்கெல்லாம் போட்டிருக்க. எனக்கு கிழட்டுக்கு வயசு உள்ளவள்கிட்ட I love you அனுப்பியிருக்க. I love you ஏட்டி, இது பச்சராளி போடுவாள், அதுக்கு கீழே தானே இது போட்டிருக்கானுவோ. இந்த பையனுக்கு அறிவே இல்லையாட்டி, எவன் மாட்டியாது?
யாச்சி ஒருத்தன் போட்டிருக்கான், கடல்ல இருக்கிறது உப்பு, ஆச்சி நீ இந்த வீடியோல இருக்கிறது தப்பு அப்படின்னு போட்டிருக்கான்.
ஏட்டி என்ன ஏட்டி சொல்லுங்க? இது அவன் என்னையும் பிடிச்சி போட்டிருந்தால ஒரு நாள், அதுக்கு கீழே போட்டிருக்கானுலோ. ஏட்டி ஏமட்டி உனாளுக்கு ஏட்டி பைத்தியம் யார் என்ன பச்சைக்கிட்டே அவன் சொல்லுவான்.
ஓ நீங்க அழகா இருக்குதியா ஆச்சி I love யூன்னு போட்டிருக்க. அதெல்லாம் சொல்லும்போது சிரிச்சு சிரிச்சு சொன்னியோ. இப்ப என்னத்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே உன் மூஞ்ச எப்படி வைக்குதிய? சரி இருக்கட்டு, வாங்க அடுத்த கமெண்ட் படிப்போம். நல்ல ஜாலியா இருக்குது.
ஏடி அப்படி இல்லடி, ஏடி என்ன கொஞ்சம் பெருமையா சொன்னா பரவாயில்ல. கடல்ல இருக்க உப்பு வீடியோல நீ வந்து தப்புன்னு சொல்லுங்க. சரி போட்டு போட்டு சரி அரைச்சு பாடி எரிச்ச போட்டுக்கணும்னு பாப்பா. ஏ அவா வீடியோ போடுங்க, அவளுக்கு ஒன்றும் போடல. என்ன போட்டு கிழிச்சிருக்கானோ பாருட்டு இந்த வீட்டுல.
ஏச்சி ஏச்சி ஒருத்த கவிதை எழுதிருக்குது பாருங்க. மலருக்கு முள்ளழகு, ஆச்சி உன் வாய்க்கு பல்லழகு.
அட சவத்து மூசி, பல்லு இல்லாம தானே வாய்ப்பு வரமா கோணிக்கிட்டு திரியுது. வேற மணி கிண்டல் அடிக்க மாதிரி போட்டிருக்கானோ. வேற நைட்டி
பேரு போடல, வேற என்னத்தையும் நம்பர் வேற பேக் ஐடின்னு நினைக்கேன்.
என்ன பியாக்கு வாயிடியோ வாயில அரைச்சிக்கிட்டு போட. வேற என்ன தூக்கி போட்டிருக்க? இவ்வளவுதானா? இந்த ரெண்டு வார்த்தையை போடக்கு நாலு அஞ்சு நாள் யோசிச்சிருப்பான்னு நினைக்க முடியும். ஷீ
இன்னும் இருக்கு. மூக்கு மூக்கு முந்திரி கேக்கு வாய்க்குள்ள இருக்கு பானு பிராக்கு. கண்ணோ கண்ணோ அலுமினிய கிண்ணம் ஆச்சிக்கு இருக்க என் மேல எண்ணம். யாச்சி இங்க பாருங்க அழகு போல எழுதியிருக்கா.
அட பியாயில போனவனா. ஏடி என்ன இது? ஏடி நான் கல்யாணம் கிட்ட பேரம் பத்தியா பாட்டுக்கு அப்புறம் என்னத்த அனுப்பியிருக்கான பாரு. கண்ணா கண்ணா என்னத்த என் மேல என்னமா கிழட்டுவோ கிளவி மேல என்னத்தை விட்டு நீ என்னத்துல கேட்பற? பாட்டி கம்மா கொண்டு வேண்டாம், ஒரு இது வேண்டாம், வேஷமா அணைச்சு போடுடி.
நல்லா தான் இருக்கு, வச்சு இருங்க.
எல எல உன் கிளாஸ்ல சுந்தர வடிவுன்னு ஒருத்தன் இருக்காம்ல, அந்த கிறுக்கே என்ன பார்த்து உன்னை என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுதாம்ல. அவனுக்கு எப்படி உன்னை பிடிச்சிருக்கு? நீ எதுக்கிட்ட அவன்கிட்ட பேசுக? என்னவோ தெரியலல, கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு பேப்பர்ல எழுதி நல்ல ஜாலியா இருந்து கேட்டியா? அது எழுதி மட்டும் தெரியல, கூட ஒரு அஞ்சு பைசா தந்தாம்ல. ஏடி இந்த பையலோடு கூட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்கோ ஊதா. அவன் மோசமான பயலாங்கோ, அவன்கிட்ட பேசாத பத்துக்கோ. ஒண்ணு இல்ல போல, பைசா வாங்கி தரம்ல ஜாலியா இருக்கும். நீ என் கூட தானே இருப்ப, தரும்போது உனக்கும் பாதி தரேன், சாப்பிடுவோம். திங்க வர திம்ப தின்னுக்கிட்டு அதோடி முடிச்சு விட்டுருவோம். ஏடி இந்த பையன் பாவம் போல உன்கிட்ட வந்து லெட்டர் தரான், நீ அந்த பையனை ஏமாத்தலன்னு பாக்கியா? ஏலா அவன்கிட்ட நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், ஒண்ணும் சொல்ல மாட்டேன். ஆனா அவன் முட்டாயை தான் தந்த வாங்கி திம்பேன். எப்படி ஜாலியா இருக்கும்ல. உனக்கும் தாரேன். சும்மா இரி உதா, நீ பயிலோடு கூட பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ பயிலோடு கூட பேசினா நல்லாவா இருக்கும்? பேசாத, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் சண்டை போடுவேன். இல்ல போல, இவன் மட்டும் சுருதி சுருதின்னு பின்னாடி சுத்துவான், நான் சொன்னா கேட்கவே இல்லல்ல. போ, நீ சுருதி பின்னாடி போ, நான் அவனு அவன்கிட்ட சொல்ல மாட்டோம்ல, நீ பேசாம இரு. ஏடி சுருதி வேற நீ வேற டி.
கிறுக்கி. இவ ஒருத்தி. சு சுருதி, சு சுந்தர வடிவு. இல்ல நம்ம ரெண்டு பேருக்கு இதுல கூட பொருத்தம் இருக்கு பாரு. சரி போட்டு. வாரம்ல மகேஷ். வராத பேரு நீ. இவ எதுக்கு அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கா? நான் ஒரு ஃப்ரெண்டு தானே. நான் இருக்கும்போது எதுக்கு அவனோட பேசிட்டு இருக்கா? சரியா இருக்கு. எல்லாம் இந்த சுருதி வந்ததுனால தான் அந்த பிள்ளையும் மாறி போச்சு. சுருதியையும் கலத்தி விடணும், சுந்தர வடிவையும் கலத்தி விடணும். ஈ மகேஷுக்கு கோவம் வருது. நல்ல ஒரு கோட்டை அவ இந்த சீனு. ஊதா, இது எங்க போற? ஏலா, சுந்தரவடிவு முட்டாய் வாங்கி வச்சிருக்காம்ல, அதை வாங்கிட்டு வந்துருவேன். இந்த பொம்பளை பிள்ளைகளோட இப்படிதான் இருக்கும் போல. முட்டாய் திங்கிறது வரைக்கும் நல்லா சிரிச்சுக்கிட்டு முட்டாய் வாங்குவாங்க, ஆனா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. கிறுக்கியா இருப்ப போல இருக்கு. பாவம் சுந்தரவடிவை ஏமாத்ததான் போறா எனக்கு தெரிஞ்சு. யாச்சி யாச்சி,
ஷவாத மூடி வைட்டி வாட்டி வஜ்ராளிங்க வாட்டி நீ எங்க அநியாயத்தை பாரு.
என்னாச்சி?
ஏக்கா, நீங்க போன்ல இருந்து படம் போடவே இல்லை வீடியோ, அதுல ஒரே ஆச்சிக்கு கமாண்டிஸுக்கா.
ஆமா ஆச்சி, நீங்க பார்க்க. ஆமா, உங்களுக்கு நிறைய பியான்ஸ் உண்டாச்சி.
என்ன இது பியானு எல்லாவனும் ஆச்சி ஒண்ணு பிடிச்சிருக்கு, I love you love you அனுப்புவானுவோ. இட்டு சொட்ட பார்த்தாருனா என்னத்துக்கு ஆவேனா?
ஏச்சி அதெல்லாம் சும்மா பண்ணாச்சி.
பண்ணுக்கு அனுப்புவானுவோம். நீங்க சும்மா விடுங்க, நான் வேற ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தேன்.
என்னத்த பண்ணிக்கணும், என்ன விஷயம் சொல்லு.
யாச்சி, என் மாப்பிள்ளை இன்னைக்கு எனக்கு மாடு வாங்கி தரேன்னு சொன்னாரு, கேட்டேலா?
மாடா எதுக்குக்கா? ஏற்கனவே ஒரு அழகிய வளர்த்தது பிரச்சனையாயி அது இல்லைங்கிறதே நம்மளால ஏத்துக்க முடியல. நீ மறுபடி எதுக்கு மாடு?
ஏ போவல்லி, கிடைக்கிறது கூடணும். ஏற்கனவே ரெண்டு பேரும் பிரச்சனையில இருந்தோம். ரெண்டு சண்டையும் தீரதுக்காண்டி இன்னைக்கு மாடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. போய் பார்க்க போகணும். அதுக்கு தான் ஆச்சியை பார்க்க வந்தேன். இன்னைக்கு எப்படியாவது மாடு வாங்கணும்.
இது உடனே தான் மாட்டை வாங்கணும்.
ஆமா ஆச்சி, அழகிய போல வாங்கணும் ஆச்சி. வாங்க, ஒண்ணு இல்ல, வாங்க போவோம்.
எடி அளவி அது அளவு வந்து சொல்லுவேதெல்லாம் கேட்கும். எல்லா மாடும் அப்படி இருக்குமா நமக்கு தெரியாது இல்லாட்டி.
இருக்கா ஆச்சி, வாங்க வாங்க, அதான் கூப்பிடுதவள வாங்கிட்டு வருவோம்.
உனக்கு ஊரு சுத்தணும். சரி வா, நமக்கு தெரிஞ்ச மாட்டு கொட்டை ஒன்று இருக்கு, அங்கே போய் பார்த்துட்டு வருவோம்.
இது வாங்க ஜாலி, இன்னைக்கு எப்படியாவது மாட்டை வாங்கிடணும்.